செய்திகள் சென்னையின் முதல் இரும்பு மேம்பாலம் அண்ணா சாலை சந்திப்பில் தொடங்கி டி நகர் வடக்கு தெற்கு உஸ்மான் சாலைக்கு எளிதாக போகும் வகையில் நூற்றி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமாக போடப்பட்டுள்ளது மேலும் இப்பாலம் இன்று திறந்து வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தலைநகர் டெல்லியில் தீன் தயால் உபாத்யாயா மார்க்கில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாஜக அலுவலகத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நேற்று ராமநாதபுரம் செல்லவிருந்த பயணம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் அக்டோபர் இரண்டு மற்றும் மூன்று ஆகிய தேதிகளில் ராமநாதபுரத்தில் கள ஆய்வு மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நாட்டில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை உயர்வை கட்டுப்படுத்த நாடு முழுவதும் எழுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூறு இவி சார்ஜிங் நிலையங்கள் அமைக்க ஒன்றிய அரசு புதிய வழிகாட்டுதலை வெளியிட்டுள்ளது பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல்களை நடத்த தலைமை தேர்தல் ஆணையம் நானூற்றி எழுபது அதிகாரிகளை கண்காணிப்பாளர்களாக நியமித்துள்ளது தமிழகத்தில் இன்று முதல் ஆறு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது கரூரில் கூட்ட நெரிசல் சிக்கி காயமடைந்த நூத்தி பத்து பேரில் ஐம்பத்தி ஒரு நபர்கள் குணமடைந்தனர் என்று ஆட்சியர் தெரிவித்துள்ளார் ஐஏஎஸ் அதிகாரிகள் மூன்று பேரை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கும் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வில்லின் விலை நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது விளையாட்டுக் களத்திலும் ஆபரேஷன் சிந்துர் வெற்றி பெற்றுள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார் ஆயுத பூஜை மற்றும் காலாண்டு விடுமுறையை முன்னிட்டு தெற்கு ரயில்வே மூன்று சிறப்பு ரயில்களை அறிவித்துள்ளது சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி ஏற்படுத்திய ஆசிரியர்களின் கல்வி சுற்றுலாவிற்கு இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்ய மாமன்ற கூட்டத்தில் நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது கரூரில் நடந்துள்ள துயரம் குறித்து சமூக வலைத்தளங்களில் அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்ப வேண்டாம் என்று முதலமைச்சர் மு அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார் உணவு பதப்படுத்தல் துறையில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கரூரில் பாதிக்கப்பட்டவர்களை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேரில் சென்று ஆறுதல் கூறினார் ஆந்திர மாநிலத்தில் சுற்றுலா மேம்பாட்டிற்கு பாடுபடும் மாவட்டமாக திருப்பதி தேர்வு செய்யப்பட்டுள்ளது கரூரில் தாவேகா தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரத்தின் போது தொண்டர்கள் மின்மாற்றியின் மீது ஏறிய போது மட்டுமே மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக கரூர் மின்வாரிய தலைமை பொறியாளர் ராஜலட்சுமி அவர்கள் தெரிவித்துள்ளார் கரூரில் பிரச்சாரத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் பத்து லட்சமும் தாவேக்க தலைவர் விஜயவர்களின் சார்பில் இருபது லட்சமும் மத்திய அரசின் சார்பில் இரண்டு லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது நடப்பாண்டு எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்புகளுக்கான மூன்றாம் சுற்று கலந்தாய்வு வருகின்ற ஆறாம் தேதி தொடங்குகிறது பீகாரில் சட்டப்பேரவை தேர்தல் தயார் நிலை குறித்து அக்டோபர் நான்கு மற்றும் ஐந்து ஆகிய தேதிகளில் தேர்தல் ஆணையம் ஆய்வு செய்ய உள்ளது தமிழகத்தில் பதினோரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் எழுதிய குரூப் ஃபோர் தேர்விற்கான பணியிட எண்ணிக்கை மேலும் எழுநூற்றி இருபத்தி ஏழாக அதிகரிக்கப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது கரூரில் நடந்த துயர சம்பவத்தால் இதயம் போயிருப்பதாக தமிழக வெற்றிக் தலைவர் விஜய் அவர்கள் இரங்கல் அறிக்கை வெளியிட்டுள்ளார் கரூரில் நடைபெற்ற சம்பவத்திற்கு விசாரணை ஆணையத்தின் மூலம் உண்மை வெளியே வரும் என்றும் அதன்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர் கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் மற்றும் உயிரிழப்பிற்கான காரணங்கள் குறித்து உயர்நிலை விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார் திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் பிரமோற்சவ விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது ஒடிசாவில் அறுபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் ஒன்றிய அரசின் பொதுத்துறை நிறுவனமான பிஎஸ்என்எல் போர் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் கருட சேவையை முன்னிட்டு இன்று முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை திருப்பதி மலைப்பாதையில் இருசக்கர வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் ஏழு முடிவற்ற பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் இரண்டாவது உலக பாரத தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது தமிழகத்தில் பள்ளிகளில் காலாண்டு விடுமுறை தினங்களில் சிறப்பு வகுப்புகள் நடத்தினால் சம்பந்தப்பட்ட பள்ளிகளின் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தனியார் பள்ளி இயக்குநர் எச்சரிக்கை விடுத்துள்ளார் கேரளாவில் தந்தை பெரியார் நினைவகம் அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தமிழ்நாட்டிற்கு அக்டோபர் மாதத்திற்காக இருபது டிஎம்சி நீர் திறந்துவிட கர்நாடக அரசிற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது தூத்துக்குடி மாவட்டத்தில் ஐயாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நான்கு மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு ஆயிரத்தி ஒன்பது கோடி ரூபாய் வங்கிக் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் அறுபத்தி ரெண்டு நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு அவர்கள் வழங்கினார் நூற்றி நாற்பத்தி ஆறு நூலக கட்டடங்களை திறந்து வைத்து கள்ளக்குறிச்சி மாவட்ட மைய நூலகத்திற்கு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கிண்டி தொழிற்பேட்டை வளாகத்தில் இருபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புவியியல் மற்றும் சுரங்கத்துறையின் தலைமை அலுவலக கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார் பள்ளி காலாண்டு தேர்வு விடுமுறை மற்றும் ஆயுத பூஜை விடுமுறையொட்டி மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பது சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது பத்தாயிரம் கோடி ரூபாய் நிதி தர மறுத்தாலும் மும்மொழிக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் பீகாரில் சுயதொழில் செய்வதற்காக எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது நான்காயிரம் பக்தர்கள் தங்கும் வகையில் நூற்றி இரண்டு கோடியில் கட்டப்பட்ட யாத்ரீகர்கள் சமுதாய கூடத்தை துணை ஜனாதிபதி அவர்கள் திறந்து வைத்துள்ளார் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள புகழ்பெற்ற திருக்கோவிலான ஒண்டிமிட்டா கோதண்டராமர் கோவில் குளத்தின் நடுவே ஆறுநூறு அடி உயர ராமர் சிலை அமைக்க திருமலை திருப்பதி தேவஸ்தானம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது ராஜஸ்தானில் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு புதுமைப்பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்களை தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோர் தொடங்கி வைத்தனர் தமிழகத்தில் இன்று நீலகிரி கோவை தேனி மற்றும் தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது அமெரிக்காவின் ஹெச் ஒன்பி விசா கட்டணங்கள் அதிகரித்ததால் அசஞ்சர் நிறுவனம் இந்தியாவில் புதிய கிளை ஒன்றை அமைத்து பனிரெண்டாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் அக்டோபர் மாதத்தில் வெளியிடப்படும் என்று தேர்வு ஆணையம் அறிவித்துள்ளது இந்திய விமானப்படைக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபது கோடி ரூபாய் மதிப்பில் தொண்ணூற்றி ஏழு புதிய டேஜாஸ் எம்கே ஒன் ஏ போர் விமானங்களை வாங்க ஹால் நிறுவனத்துடன் ஒன்றிய பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் செய்துள்ளது பீகாரில் சட்டப்பேரவைத் தேர்தல் தயார் நிலை குறித்து அக்டோபர் நான்கு ஐந்து ஆகிய தேதிகளில் தேர்தல் ஆணையம் ஆய்வு மேற்கொள்ள உள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நீந்திருங்கள் நன்றி வணக்கம்